Hi friends, welcome to Agaram Samayal. இன்றைக்கி அகரம் சமையலில் ஒரு சூப்பரான இட்லி சாம்பார் தான் பார்க்க போகிறோம். இது சீக்கிரமாக செஞ்சிடலாம். இது வந்து ஒன் பாட் ரெசிபி தான். இது பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு ஒரு குக்கரில் 100 கிராம் அளவுக்கு நான் பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கிறேன். இப்போ அதை சேர்த்துட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அது கூடவே இந்த சைஸில் தக்காளி நான் 3 எடுத்துக்கிறேன். இதை நான் இந்த மாதிரி கட் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். அது கூடவே 5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். கேரட் பார்த்திங்கன்னா ஒரு கேரட் பெரிய சைஸ் கேரட் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், கேரட் இல்லாமல் கூட செய்யலாம். இப்போ அது கூடவே 2 கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். அதாவது காய் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ அது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். இதை சேர்த்துட்டு ஒரு 3 விசில் போல் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி அளவுக்கு நல்லா குலைவாக வேக வச்சுக்கோங்க. இதை நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடுகு பொரிஞ்சதும் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் சீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ அது கூடவே ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இப்போ அது கூடவே 2 காஞ்ச மிளகாவும் நான் சேர்த்துக்கிறேன். 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. வாசனைக்காக 5 பல் பூண்டு நான் இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கிறேன். நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இப்போ அது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம பாசிப்பருப்பு மசிச்சு எடுத்து வச்சுருந்தோம்ல, அதோட தண்ணி கலந்து நான் சேர்த்துக்கிறேன். எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நான் தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கிறேன். இப்போ சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு அளவு பார்த்திங்கன்னா அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. அவ்வளோதான், நம்மளோட சுவையான இட்லி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இது 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பை.
நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. tasty இருக்கும். சமையலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.